வணக்கம், welcome to Angana samayal. இன்றைக்கி நம்ம பொங்கல் அன்னைக்கு வெண்பொங்கலுக்கு சைட் டிஷ்ஷாக 7 காய் வச்சு ஒரு பால் கறி தான் செய்ய போகிறோம். ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும் வெண்பொங்கலோட சேர்த்து சாப்பிடும்போது. இதுக்கு தேவையான காய்கறி என்னென்னு பார்க்கலாம். கேரட், கொத்தவரங்காய், பீன்ஸ், சக்கரவள்ளி கிழங்கு, அவரைக்காய், பட்டாணி, சவுச்சவ் இது எல்லாமே 100 கிராம் அளவில் இது மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் பாசிப்பருப்பை கழுவி ஒரு வாணலில் சேர்த்துக்குங்க. இது கூடவே ஒரு 1.5 டம்ளர் தண்ணி சேர்த்து இதை நல்லா கொதிக்கட்டும். லேசாக கொதி வரும்போது கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்குங்க. இப்போ இது கூட ஒரு கீரின பச்சை மிளகாய் சேர்த்துக்குங்க. இந்த அளவுக்கு கொஞ்சமாக சின்ன வெங்காயம் நறுக்கியிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன துண்டு இஞ்சி நறுக்கி அதையும் சேர்த்துக்குங்க. ஒரு பழமான தக்காளி எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே நம்ம தாளிக்காமல் இந்த பாசிப்பருப்பு கூடவே பச்சையாக தான் சேர்க்குறோம். சேர்த்துட்டு இது நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு இப்போ கட் பண்ணி வச்சுக்கிற எல்லா காயுமே இதை சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட என்ன காய் இருக்கோ அது 7 காய் சேர்த்துக்குங்க. பொங்கல் சீசனில் இந்த மொச்சக்காய், உங்களுக்கு சக்கரவள்ளி கிழங்குலாம் அதிகமாக கிடைக்கும். இந்த மாதிரி காயெல்லாம் கிடைக்கும்போது இந்த மாதிரி காயை கூட்டு வச்சு சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சீசனில் தான் இந்த காயெல்லாம் கிடைக்கும். அதனால தான் இந்த 7 காய் சேர்த்து செய்கிறது. இப்போ எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்குங்க. இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்து இந்த காய்கறிகளை கொஞ்சம் நேரம் நல்லா வேக விடலாம். நான் இப்போ ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்க்குறேன். உப்பு மட்டும் உங்கள் ருசிக்கு தகுந்த மாதிரி பார்த்து சேர்த்துக்குங்க. உங்களுக்கு பத்தாத மாதிரி இருந்ததுன்னா அப்புறமா நீங்கள் பார்த்து சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு இதை மூடி வச்சுக்கலாம். இப்போ காய்கறி வெந்துட்டுருக்கும் போதே நம்ம ஒரு மூடி தேங்காயை இது மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். இது கூட வேறு எதுவும் நம்ம சேர்க்க வேண்டாம், வெறும் தேங்காய் மட்டும் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ காய்கறிலாம் நல்லா வெந்துருச்சான்னு பார்க்கலாம். பாருங்கள், இதோட நிறமே நல்லா மாறி இருக்குது. நம்ம சேர்த்த பாசிப்பருப்பும் முக்கால் பாகம் நல்லா வெந்திருக்குது. அதனால தான் நம்ம பாசிப்பருப்பு கூடவே காயை சேர்த்தாச்சு. இந்த பாசிப்பருப்பு நிறைய தனியாக நல்லா வெந்து நம்ம காய்கறி சேர்த்தா ஒரு மாதிரி கூட்டு மாதிரி குழ குழன்னு டேஸ்ட் அவ்வளோ நல்லா இருக்காது. கொஞ்சம் லேசாக அந்த திரு திரியாக இருக்கும் அந்த பைத்தம்பருப்பு. அது கூட சேர்த்து இந்த காய்கறி வெந்து செய்யும்போது சுவை ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ காய்கறிலாம் நல்லா வெந்துருச்சு. நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காயை சேர்த்துக்கலாம். இதுக்கு மேலே நீங்கள் தண்ணி சேர்க்க வேண்டாம். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு 1 அல்லது ஒரு 2 நிமிஷம் மட்டும் நல்லா கொதிக்க விடுங்க. தேங்காய் சேர்த்த பிறகு அதிக நேரம் நம்ம கொதிக்க வச்சா இதோட நிறமும் அந்த சுவையும் மாறி போயிடும். அதனால் ஒரு 2 நிமிஷம் மட்டும் நம்ம மூடி வச்சுருக்கலாம். அப்புறமா நம்ம திறந்து பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நமக்கு கரெக்டாக இருக்குது. நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இதோட நேரம் இந்த மாதிரி தான் இருக்கணும். இதுக்கு மேலே நீங்கள் கொதிக்க விட்டிங்கன்னா ஒரு மாதிரி திரிஞ்சு போன மாதிரி ஆகிடும். இப்போ நம்ம இதை தாளிச்சுக்கலாம். ஒரு சாஸ்பேன் அடுப்பில் வச்சு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்குங்க. கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்குங்க. 2 காஞ்ச மிளகாய் கிள்ளி சேர்த்துக்குங்க. ஒரு பச்சை மிளகாய் கிள்ளி சேர்த்துக்குங்க. இதுக்கு நம்ம காரம் அதிகமாக சேர்க்கலை, அதனால் தாளிக்கும் போது மிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்குங்க. கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து எல்லாத்தையும் தாளித்து நம்ம இந்த பால் கறியில் போய் சேர்த்துக்கலாம்.
இது அளவான காரத்தோட நல்ல ஒரு டேஸ்ட், ரொம்பவே சுவையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ இதை பால் கறியில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம கலந்துட்டு வேற ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு ரொம்ப ரொம்ப சுவையான வெண்பொங்கலுக்கு சைட் டிஷ்ஷாக 7 காய் வச்சு ஒரு பால் கறி செஞ்சு காட்டியிருக்கேன். நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இது வந்து நீங்கள் சப்பாத்தி கூட தொட்டு சாப்பிடலாம், தோசைக்கு இட்லிக்கெல்லாம் கூட தொட்டு சாப்பிடலாம். குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா இது மாதிரி ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பொங்கலுக்கு செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரொம்ப ரொம்ப சுவையான 7 காய் வச்சு பால் கறி கூட்டு ரெடி பண்ணியிருக்கோம். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.